ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் காலைல ஃபால்ஸுக்கு தான் குளிக்க போகிறோம். இங்கே குளிக்கிறதுக்கு ஃபால்ஸ்லேயே குளிச்சிடலாம், அதனால் ஃபால்ஸுக்கு குளிக்க போகிறோம். இங்கேருந்து பக்கம் தாங்க, ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும் ஃபால்ஸு. அப்படியே காரில் போகிறோம் நம்ம. இந்த வழியும் காட்டுறோம் பாருங்கள். காலைல பிரேக்ஃபாஸ்ட் சொல்லியாச்சு அவங்கள்ட்ட, பொங்கல் உடனே சொல்லியாச்சு. காலைல பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு. நம்ம மட்டும் தான் போகிறோம். ஆனால் எங்கம்மா ஃபால்ஸ்லேயும் நம்ம மட்டும் தான் குளிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் எப்படி இருக்கும் கிளைமேட்டு, அதே மாதிரி தான் கிளைமேட் இருக்குது பாருங்கள். இந்த தங்கியிருந்த இடத்துலேருந்து ரைட்டுங்க, அதாவது லேக்கை ஒட்டி போனீங்கன்னா இப்படி தான் போகணும் உங்களுக்கு. ரைட் சைடு பாருங்கள், லேக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருக்குது. என்னென்னா முந்தானத்து மழை பெஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கு கொஞ்சம். நேற்று நைட்டு லைட்டாக தான் மழை பெஞ்சிருக்கு. ஊர்லாம் வந்து அந்தளவுக்கு டெவலப்மெண்ட்டான ஊர் கிடையாது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெளியில் சாப்பிட்றதுக்கு இங்கேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நிறைய கிராமம் இருக்குங்க சுற்றி சுற்றி. இதுக்குள்ளே நேராக போய் பாருங்க, பைக்கில் போகிறாரு பாருங்க ஒருத்தர் இருப்போம். இதுக்குள்ளே ஒரு கிராமம் இருக்குது, சின்ன கிராமம். தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சைடு. இப்படி தான் நம்ம அந்த லேக்குக்கு போனோம். எல்லாமே வந்து இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா hills மாதிரியே இருக்காது உங்களுக்கு. நம்ம ஊரில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான். விவசாயத்துக்கு பஞ்சமே கிடையாது. இங்கே பாருங்கள் ரைட் சைடில் இருங்க, அந்த சைடு போய் காட்டுறேன். நல்ல விவசாயங்க ஃபுல்லாகவே இங்கே வந்து. கொஞ்சம் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாமே. பாருங்க, எப்போதுமே தண்ணி இருக்குமா, தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது இங்கே. பசங்களை பாருங்க, ரோடை பிளாக் பண்ணிட்டுருக்காங்க எல்லாம். மீன் பிடிக்கிறவங்களா என்னன்னு தெரில. இங்கெல்லாம் காலேஜ் இருக்கான்னு தெரிலங்க. ஸ்கூல் இருக்கு போல இருக்கு, ஒரு 4 ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கான் இங்கே வந்து. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஏதோ ஏதோ போட்டிருக்காங்க, ஏதோ போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக விவசாயம் தான், நெல் தான் போல இருக்கு ஃபுல்லாகவே. இங்கேயே போர்டு போட்டிருக்காங்க பாருங்க, பீமன் ஃபால்ஸ்னு போர்டு போட்டிருக்காங்க ரைட் சைடில். நேராக போனோம்னா ஏதோ ஒரு கிராமம் இருக்கும் போல இருக்கு. அதாவது டெட் எண்டில் நிறைய கிராமம் இருக்குது இங்கே வந்து. செமையான ஊர் உண்மையிலே. எல்லாமே சமமாக இருக்குது அப்படியே, சென்டர் ஆஃப் கிராவிட்டி. இங்கே பாருங்க, மாடு அவ்வளோ மாடு இருக்குது இந்த இடத்துல. பரவாயில்லப்பா, போட்டு விவசாயம் தாங்க இங்கே ஃபுல்லாகவே. பார்த்த வரையும் எல்லாம் செழிப்பாக தான் இருக்குது பாருங்க. நல்லா செழிப்பாக இருக்குது ஊர். நம்ம ஊர் கிராமம் எப்படி இருக்கும் தஞ்சாவூர் சைட்லாம் அது மாதிரி இருக்குங்க. எல்லாம் சமமான இடம், சம வெளியில் இருக்குது எல்லாமே.
இதெல்லாம் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே ஏக்கர் கணக்கில் இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்குது வயல். ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக சின்ன சின்ன வீடெல்லாம் இருக்குது, டிராக்டர் இருக்குது. ரெண்டு பக்கமும் வந்து நல்லா சமமான நிலம் தாங்க உங்களுக்கு ஃபுல்லாகவே. நம்ம இங்கே வந்து மலையில தான் இருக்கோம்னு நம்ம சொல்லவே முடியாது, அது மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா ஊர். பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம். வா, இப்படி இருக்குது பாருங்கள், நெல் போட்டிருக்காங்க பாருங்கள் ஃபுல்லாக. எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள் ஊர். என்ன பண்ணுறது, நம்ம ஊரும் இப்படி தான் இருந்துச்சு முன்னாடி, இப்போ அப்படியே மாறிடுச்சு. அங்கங்கே ஃபுல்லாக லேஅவுட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து லேஅவுட்லாம் போட முடியாதுங்க. அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மக்கள். ஓகே, இங்கே வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இன்னும் திறக்கவே இல்லை இவனுங்க. இது வேறு இவனுங்க சொல்லிட்டோமா, இன்னும் திறக்கவே இல்லை சாருங்களாம். நபர் ஒருவருக்கு 20 ரூபாய், 2 சக்கர வாகனங்களுக்கு 10 ரூபாய், 4 சக்கர வாகனம் 50 ரூபா, பஸ்ஸு வேனுக்கு 70 ரூபா. ஜமுனா மருத்தூர் இன்னும் திறக்கவே இல்லைங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வேறு 10 மணி தான் திறப்பாங்க போல இருக்குது. நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணாங்க, அதுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து நீட்டாக அழகாக ஓப்பன் பண்ணிட்டாங்க செக் போஸ்ட்டை. டிக்கெட்டும் எடுத்தாச்சு. டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆள் உள்ளே போகிறதுக்கு வந்து 20 ரூபா, காருக்கு வந்து 50 ரூபா, மொத்தம் 70 ரூபா டிக்கெட்டு. அதே மாதிரி வந்து இங்கே ஜிபேலாம் கிடையாதுங்க, கேஷ் தான். கேஷ் கொடுத்துட்டு வந்துடுங்க, அதான் கரெக்டு. ஜிபே வந்து சில சமயம் டவர் கிடைக்காது, அதனால் ஜிபே கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு போகிறோம். பின்னாடி 2 பேர் நிற்கிறாங்க. இன்றைக்கி மண்டேனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு. சாட்டர்டே சண்டேனா ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. தண்ணி கொஞ்சம் கலங்கலாக வருதுன்றாங்க, ஏன்னா டெய்லி நைட் மழை பெய்யுதுல உங்களுக்கு, அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் கலங்கலாக வருதுன்றாங்க. இப்படி தான் உங்களுக்கு போகணும் சார். உள்ளே போனால் பார்க்கிங் இருக்காங்க. அழகாகவே வண்டியை நிப்பாட்டுறோம், ஜம்முன்னு குளிக்கிறோம். தண்ணி ரொம்ப கலங்கலாக வந்துச்சுன்னா ஏறி வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்ம மட்டும் தான் தனியாக குளிக்க போகிறோம்னு நினச்சேன். நல்ல வேலைங்க, நம்ம ரூமில் தங்கியிருந்தாங்க, அவங்களும் வராங்க குளிக்கிறதுக்கு. இது வேறு நாய் வேறு குறுக்க விடுது, பயிர் வேறு வேற எங்கேயோ போகுது போல இருக்குது. ஓகே, ஏதாச்சும் சாப்பிட எடுத்து வச்சுருப்பாங்க, பிஸ்கெட் ஏதாச்சும் அதெல்லாம் போட்டு பழகிருப்பாங்க. அதனால் காரை பின்னாடி ஓடி வருது பாவம். பாருங்க, நன்றி உள்ள ஜீவன். இங்கே வந்து ஒரே ஒரு யானை மட்டும் தான் இருக்காங்க. ரொம்ப ரேராக வரவே வராதான் இங்கெல்லாம் வந்து. அதுவும் காட்டுக்குள்ளே இருக்கான். ரொம்ப வயசான யானையா. அதோட கூட்டத்தை விட்டு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சிருச்சான். அது வந்து ஒத்த தந்தம் தான் இருக்கான் அந்த யானைக்கு வந்து. அதனால ரொம்ப ரேர் வர்றது, காட்டுக்குள்ளே தான் இருக்குது. கண்ணும் பார்வையும் கொஞ்சம் மங்கி போச்சு அப்படிங்கிறாங்க பாவம். இந்த சில இதெல்லாம் அமைப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா யானையை பார்த்துக்கணும் பத்திரமா. அந்த ஒரே ஒரு தந்தம் தான் இருக்குது. அதையும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, சமூக விரோதிகள் யாராச்சும் அதை கொன்னுட்டு தந்தத்தை எடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையா. இங்கே நம்ம வந்தாச்சுங்க, அருவிக்கிட்ட வந்தாச்சு. இங்கே போர்டு போட்டிருக்காங்க பார்க்கிங்க்கு. அழகாக நம்ம காரை இங்கே பார்க் பண்ணியாச்சு. இங்கே லெஃப்ட்டில் போனோம்னா வாஷ்ரூம்லாம் இருக்குது ஓரளவுக்கு. பெரிய ஆலமரம் பாருங்க இந்த இடத்துல. வா, ஆலமரமாக என்ன மரம்னு தெரில, விடுங்க. வாங்க அப்படியே ஃபால்ஸு போய் குளிக்க போவோம். அழகாக சத்தம் இருக்குது பாருங்க, தண்ணி சத்தம் அப்படியே. பீமன் அருவி போட்டிருக்க பார்த்தீங்களா இல்லையா, ஜமுனா மரத்தூர். சரி, அப்படியே நம்ம நடந்து போவோம் குளிக்க, சரிங்களா? இப்படி தான் வந்து ஃபால்ஸுக்கு போகணுங்க. கால்கள் இல்லை. ஏற்கனவே யாரோ உட்காந்துருக்காங்க இங்கே. ஏதோ இங்கே உள்ள ஆள் போல இருக்குது, உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே. ஹாய், எங்கே இங்கே இருக்கீங்க நீங்கள்?
ஜாலியாக சுற்றி பார்க்கலாம்.
என்னங்க
வருஷம் ஜாலியாக சுற்றி பார்க்கலாம்.
சுற்றி பார்க்க வந்தீங்களா?
போடலாமே.
பூட்டி இருந்துச்சு அங்கே, அங்கே பூட்டி இருந்துச்சு என்ன லாக் பண்ணியிருந்தாங்களே?
இல்லை பைக் அங்கேயும் விட்டு அப்படி நடந்து
யாரும் வீடியோ எடுக்கிறாங்க.
நடந்து வந்துட்டீங்களா? சரி சரி. எந்த ஊர் நீங்களா?
வாங்கடா சரி.
வேலூர் வேலூர் டிக்கெட்ல எடுக்கலையா?
வேலூரா? டிக்கெட்லாம் எடுக்கலையா?
யாரும் இல்லை, எடுக்கலாமா யாரும் இல்லை.
யாருமே இல்லைங்களா? அதான் வந்துட்டீங்களா நீங்கள்?
போகும்போது எடுத்துக்கலாம், அப்படியே வந்துட்டோம்.
போகும்போது எடுத்து வந்துட்டீங்களா? சரி சரி
என்ன டிக்கெட்டு வண்டி பைக் டிக்கெட் எடுத்துருக்கலாம்.
சரி. நான் தான் ஃபஸ்ட் வரேன் நினச்சேன்.
ஏன் என்னையும் காட்டுக்கு வந்துடா.
ஆ சரி.
யூடியூப் சேனல்னா
ஆமாம் ஆமாம். இது தண்ணி என்ன இப்படி சேரா வருது?
மழை தண்ணி இல்லையா?
மழை தண்ணியா?
மழையிலேருந்து இறங்குறது மழை தான் அப்படின்னு.
இன்னும் போகணுமா குளிக்கிறதுக்குள்ள?
இன்னும் கீழே போனா இன்னும் கீழே போனா தம்மு தம்முன்னு
கீழே போனோம்.
தண்ணி இந்த மாதிரி தான் வரும்.
இது மாதிரி தான் வருது தண்ணி. தண்ணி ரொம்ப சேராக இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கர கலங்கலாக வருது. ஏன்னா நைட் நைட்டு மழை பெய்யுதுல உங்களுக்கு, அதனால வந்து சேராக வருது தண்ணி அப்படியே. இதே தண்ணி தான் அங்கே வருதுன்றாங்க. வந்துச்சுன்னா அப்படியே கிளம்பிட்டு ஊரை பக்கம் கிளம்பிட்டு தான் பேசாமல் அப்படியே. சின்ன பாலம் போட்டிருக்காங்க பாருங்க, இது கடந்து போகிறதுக்கு. நடந்து போகணும் போல கொஞ்சம் தூரம். வாங்க அப்படி நடந்து போவோம்.
பரவாயில்லங்க, அங்கங்கே உட்கார்றதுக்கு இடம்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காதல் ஓவியம். அவங்கெல்லாம் வந்து ஜாலியாக இங்கே என்ஜாய் பண்ணலாம். இந்த டைமில் பாருங்க யாருமே இல்லை. இப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு வரோம். அடுத்து நம்ம பின்னாடி நம்ம கூட தங்கியிருந்தாங்க அவங்க வராங்க, சென்னைக்காரங்க. காலையிலே வந்தீங்கன்னு வச்சுங்க லவ்வர்ஸ்லாம் புதர புதராக இருக்குது பாருங்கள் சுற்றிலுமே. இந்த சைடெலாம் புதராக இருக்குது, இந்த சைடு புதராக இருக்குது. செம்மையாக அனுபவிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா தனியாக சோலோவாக வந்துகிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது? சரி விடுங்க, கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் லைஃப்பை ஃபேமிலியோடங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் உட்காந்து இடம் பெஞ்செல்லாம் போட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இங்கே லெஃப்டில் பாருங்கள் ஊஞ்சல் இருக்குது. அழகாக மரத்தில் செஞ்சுருக்காங்க ஊஞ்சல், சூப்பராக இருக்குங்க ஊஞ்சல். ஆனால் இடம் தான் சரியில்லை. அந்த பக்கம் அப்படியே இதாக இருக்குது, பள்ளமாக இறங்குது, பார்த்து ஆடணும் அந்த இடத்துல ஊஞ்சல் வந்து. இங்கே பாருங்கள், இது என்னன்னே தெரில. அழகாக ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சூப்பராக. இதுக்கு வந்து அப்படியே ஒரு வேர் மாதிரி போகுது. ஆடுது. ஆனால் ஆமாங்க, வேர் மாதிரி தான் இருக்குது. அப்படியே பாருங்க, இங்கேருந்து இப்படியே போயிட்டுருக்கு மேலே வேறு. இல்லை பயங்கர மொத்தமாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் கிட்டக்க வந்தாச்சுன்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பாலம் தெரியுது பாருங்க. வாங்க அப்படியே கீழே இறங்குவோம். அதாவது நைட் டைம் மழை பெய்யுதுல, அதோட தண்ணி தான் இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து அவ்வளோ நேரமாக வருது தண்ணி, என்ன டவுட்டாக இருக்குது. வாங்க, சேராக இருக்குது, பார்த்து வாங்க வரணும். நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம், பயமாக இருக்குது வேறு, தனியாக பேசிகிட்டு இருக்கோம். பாலம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே சூப்பராக இருக்குது உண்மையிலே பாலம். அப்படியே இந்த ஓரத்தில் பாருங்கள், இதெல்லாம் கலர்லாம் சூப்பராக அடிச்சிருக்காங்க. இந்த கலரு இந்த இது பாருங்கள், அப்படியே மரம் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நச்சுன்னு நறுக்குன்னு இருக்குது. தண்ணி தான் அப்படியே செம்மண்ணா ஓடிட்டு இருக்கு தண்ணி வந்து பாருங்க. ஓ, அங்கே தான் குளிக்கணும் போல இருக்குங்க. பயங்கர செம்மண்ணா வருதுங்க தண்ணி. இப்படி ஒரு பாதை இருக்குது போல இருக்குது. வாங்க அப்படி போய் இறங்கணும் போல இருக்கு. கீழே போய் பார்ப்போம்.
ரொம்ப கிட்டக்க வந்தாச்சு. இங்கே பாருங்கள், குளிக்கும் இடம் வந்து ரைட் சைடில் போட்டுருக்காங்க. உடை மாற்றும் இடம்லாம் இருக்குது. லேடிஸ்க்கெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. வந்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிக்கலாம். ஆம்பளைங்க அப்படியே எங்கே வேணாலும் ட்ரெஸ் மாற்றிப்பாங்க, பிரச்சனை கிடையாது. லேடிஸ் தான் கொஞ்சம் சிக்கல். பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள் ஃபால்ஸு. இதுதான் ஃபால்ஸ். இங்கே வந்து ரொம்ப ஹைட்லாம் கிடையாது, சும்மா கொஞ்சம் தூரம் தான் தண்ணி வரும். அப்படியே தண்ணி பாருங்கள், நல்லா ஸ்பீடாக வருது. பயங்கர கலங்கலாக இருக்குங்க தண்ணி. சேறு தான் அப்படியே பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, நுறையா இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இந்த பக்கத்தில் வந்து வேலிலாம் போட்டுருக்காங்க ஃபுல்லாக. நீங்கள் இதை தாண்டி போனாலும் காப்பாற்றிடுவாங்க போல இருக்கு உங்களை. பயங்கர மோசமாக இருக்குது தண்ணி. இதில் குளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. jawadhu malai நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். நேற்று குளித்தாங்க நான் ஃபால்ஸில், தண்ணி நல்லா இருந்துச்சான். இப்போ என்ன சொல்கிறாங்க, சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லா தண்ணி வரும் சார், 3 மணிக்கு மேலே நல்லா கலங்கள் இல்லாமல் வரும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா நம்ம இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அடுத்து நம்ம கிளம்புவோங்க டக்குன்னு. நமக்கு குளிக்க வாய்ப்பு இல்லை, குளிக்க கொடுத்து வைக்கல, அதனால் நம்ம கிளம்புவோம். அடுத்தது போட்டிங், அதெல்லாம் ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு போயிட்டு, சரிங்களா? அதே மாதிரி நம்மளாம் செக் போஸ்ட் இருக்குது, பயப்படுவோம். இங்கே 4 பேர் பார்த்தீங்களா, யாருமே இல்லை சார், அதனால் உள்ளே வந்துட்டோம் அப்படின்றாங்க பார்த்தீங்களா இல்லையா? ஜம்முன்னு உள்ளே வந்துட்டு அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க ஜாலியாக. உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸோட இருந்தோம்னா வேறு மாதிரி இருக்கும், தைரியமாக என்னென்ன பண்ணலாம். சரி, நம்ம அப்படியே ரூம் போயிட்டு குளிச்சு அங்கே போய் குளிச்சுப்போம், சரிங்களா? அட்டு பாத்ரூம் பரவாயில்ல, ஓகே. நம்ம குளிச்சாச்சுங்க. குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட வந்தாச்சு. ரூமில் சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா நல்லா நேற்று ரேட்டு வந்துச்சுல, அதே டிஃபன் பாக்ஸ் தான். ஒரு பொங்கல் 2 வடைக்கு எவ்வளோ பெரிய டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்களா? இது பொங்கல் ஓகே, இது போதும் நமக்கு. 2 வடையை பாருங்கள், அதுக்கு சாம்பார் பரவாயில்ல விடுங்க. இவங்கள்ட்ட என்னென்னா உள்ளதுலே இதுதான் வந்து ரொம்ப சின்ன டிஃபன் பாக்ஸ் தான். அப்படின்னா பார்த்துங்க, இங்கே வரவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கேங்காக தான் வருவாங்க, வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க போல இருக்குது. இதுதான் சின்னதுன்னா கணக்கு பண்ணிக்க நீங்களே. இதை தாண்டி பெருசாக இருக்கான், எத்தனை பேர் கேட்டாலும் சமைச்சு கொடுப்பாங்களா சூப்பராக. சரி வாங்க சாப்பிடுவோம் அப்படியே. நம்ம பொங்கல் வந்து நல்லா குழவாக இருக்குது சூப்பராக. என்னென்னா மஞ்சள் கலராக இருக்குது உங்களுக்கு. அது அப்படியே சாம்பாரில் தொட்டு சாப்பிடுவோம். நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. அடுத்து வடை சாப்பாடை பொறுத்தவரை சூப்பருங்க. எல்லாமே வடையும் சூப்பராக இருக்குது. எல்லாம் பக்கத்தில் செஞ்சு இவங்களே செய்கிறாங்க. அதனால வந்து டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையிலே நம்ம அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு காலைல பார்த்தீங்கன்னா ஏஞ்சோடனே இந்த பீமன் ஃபால்ஸுக்கு போனோம். அங்கே தண்ணி கலங்கலாக வந்தாச்சு, அங்கே குளிக்கலை. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இங்கே சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, அங்கே போவோம். அப்படியே டிக்கெட்லாம் உண்டான்னு தெரியல, உண்டு போல ஒரு டிக்கெட்டு, உள்ளே போகிறதுக்கு டிக்கெட்டு போல இருக்குது. சும்மா நம்ம என்ன விளாட போகிறோம், சும்மா சுற்றி பார்க்க போகிறோம். பரவாயில்ல விடுங்க, வாங்க அப்படியே உள்ளே போவோம். இடத்த பாருங்க, சூப்பராக இருக்கும் முன்னாடி இந்த இடம். அழகாக ஒரு பொண்ணு அப்படியே இது பண்ணியிருக்காங்க. அப்படியே மரத்தோட வேறு மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே அதில் செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் பாருங்கள், பக்காவாக இருக்குது. அப்படியே மேலே வந்து கொஞ்சம் ஒரு பயங்கர வெயில் அடித்தாலும் உங்களுக்கு அந்த வெயில் உள்ளே இருக்காது, அது மாதிரி போட்டிருக்காங்க சூப்பராக. உள்ளே போகலாமா? உள்ளே போகிறது டிக்கெட் வாங்கணுமா? 10 ரூபாயா? சரி கொடுங்க, டிக்கெட் கொடுங்க. 10 ரூபா டிக்கெட்டாங்க, வாங்க வருங்க. Tamilnadu வனத்துறை. பரவாயில்லைங்க. இந்த டிக்கெட்லாம் வந்து அவங்களுக்கு சம்பளமாக போகும். உள்ளே வந்தோன்னே பாருங்கள், என்னன்னு தெரியல, சின்ன சின்ன மீனாக இருக்குது, அழகாக போட்டிருக்காங்க. கம்மியாக தான் இருக்குது மீன் வந்து, நிறைய மீன் போட்டால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பரவாயில்ல விடுங்க. ஜஸ்ட்டு இந்த சைடு வாங்க அப்படியே. இங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் குழந்தைங்களை வந்து இருந்துச்சுங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. சூப்பரான சறுக்கு மரம். இந்த இடம் பாருங்கள், இது பேர் என்னன்னு தெரியல. இந்த சைடு ஊஞ்சல் இருக்குது, அந்த சைடும் தூரமாக பாருங்கள், அங்கங்கே ஊஞ்சல் தான் அங்கே இருக்குது. இது சறுக்கு மரம், இங்கேயும் சறுக்கு மரம் இருக்குது. முழுக்க முழுக்க இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்காங்க இது எல்லாமே. அவ்வளோதான், சின்ன பார்க்கு தான் இது வந்து. உங்களுக்கு பார்க்கே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கு 10 ரூபா, பரவாயில்ல விடுங்க. இது வந்து வனத்துறைக்கு போவோம், கண்டிப்பாக டிக்கெட் வாங்கணும் எல்லாருமே. ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தை ஆடுறது பாருங்கள், காலை உள்ளே விட்டு அப்படியே ஆடுறது. சேஃப்டியாக இருப்பாங்க, உழுவாமல் இருப்பாங்க. மரத்திலே ஊஞ்சல், இதுவும் குழந்தைங்களுக்கு தான். அவ்வளோதாங்க, இதோட முடியுது பார்த்தீங்கன்னா இந்த பூங்கா வந்து. நம்ம என்ன இங்கே பக்கத்தில் ரூம் இருக்குது, அங்கேயே நடந்து வரதுக்குள்ளே வேர்க்குது பாருங்கள். வெயில் அந்தளவுக்கு பொழந்து கட்டுது. நம்ம ஊரில் எப்படி கிளைமேட் இருக்கும் அதே மாதிரி தான் இங்கே கிளைமேட் இருக்குது. கூலிங்காக இல்லை, இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் கூலிங் வருமா இங்கே வந்து. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேலே சுற்றிலுமே மேலே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் மரமாக இருக்குது. அப்படியே ஓரளவுக்கு சூரிய ஒளி உள்ளே வராமல் மரமாக இருக்குது. அப்படியே நடப்பாதெல்லாம் இந்த இடத்துல போட்டிருக்காங்க சூப்பராக.
அழகாக குழந்தைகளை வச்சு வச்சுக்கோங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க விளாண்டுட்டு. நம்ம வந்து அப்படியே அடுத்தது போட்டிங் இருக்குது. மூணாவது போட்டிங் தான். ஒரு 3 இடம் தான் இங்கே வந்து, வேறு எதுவும் கிடையாது. மூணாவதாக போட்டிங் போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அங்கே பூங்கா முடிச்சுட்டு அப்படியே நம்ம பக்கத்தில் வந்தாச்சுங்க. எல்லாம் ரொம்ப பக்கம் தான். இது தெரியுது பாருங்கள், அதான் பூங்கா. இதுதான் போட்டிங் போகிற இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே இல்லை. திங்கக்கிழமை காலையிலலாம் உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. போட்டிங்கோட ரேட்லாம் சொல்கிறேன் பாருங்கள் நீங்கள். அப்படியே பெடல் போட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபா, மோட்ரு போட்டு 100 ரூபா, ஸ்பீட் போட்டு 150 ரூபா, துடுப்பு போட்டு 100 ரூபா போட்டுருக்காங்க. இதில் வந்து நேற்றே கேட்டேன், பெடல் போட்டும் மோட்ரு போட்டு தான் வேலை செய்யுதான். இந்த பெடல் போட்டு எவ்வளோ நேரங்க? ஆஃப் அன் ஹவரா? ஆஃப் அன் ஹவருக்கு 75 ரூபாயா? என்னங்க
சாப்பிட்டுட்டு வேற இருக்குன்னா
சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? அதனால என்ன இப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அப்படிங்களா? ஓகே.
எவ்வளோ பெருசு இருக்குது இந்த ஏரி? லேக்கா என்னது? எவ்வளோ பெருசு இருக்குண்ணா? 2 கிலோமீட்டரா? இப்போ 2 கிலோமீட்டராங்க இது. இங்கே தான் அழைச்சிட்டு போவாங்க போட்டிங்க உங்களுக்கு. இதோ இங்கே நிற்கிது பாருங்கள் போட்டு. இந்த படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த படியில் இறங்கி இப்படி தான் போட்டுக்கு போகணும் போல இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா வாங்குறாங்க. 2 கிலோமீட்டரான். இந்த ஜம்முன்னு சுற்றிட்டு வரலாம். வெயில் நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா, வெயில் பொழந்து கட்டிக்கிட்டு இருக்குது. நல்லா ஆழமாக இருக்கும் போல இருக்குங்க. அது இந்த ஊருக்கே தான் பெரிய ஏரி போல இருக்குது. பரவாயில்ல விடுங்க. இந்த பெடல் போட்டு பாருங்கள், இந்த சைடு இருக்குது. அதுக்கு அந்த இந்த பக்கம் படி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே ஓரமாக நடந்து போகிறோம் பாருங்க. இங்கே படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த படியில் இறங்கி அப்படியே போய் பெடலை போட்டு மிதிக்க வேண்டியதாங்க. போங்க. யார் மிதிப்பா? மக்கள்ஸ் அவ்வளோதாங்க. இந்த jawadhu malai பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஒரு 3 இடம் தான். ஃபால்ஸ் ஒன்று, அடுத்தது போட்டிங்கு, அடுத்தது சில்ட்ரன்ஸ் பார்க்கு. இது 3 மட்டும் தான் jawadhu malai இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. இங்கே தங்குற வசதியெல்லாம் கிடையாது. தங்குறது பார்த்தீங்கன்னா நான் தங்குனது வந்து ஏதோ பேருக்கு தங்கினேன். அதாவது என்ன சொல்கிறது, ஏன் தான் தங்கணும்னு இருக்குது, அந்தளவுக்கு மோசமான இடம் தங்குனது பார்த்தீங்கன்னா. தயவு செஞ்சு இங்கே வந்தீங்கன்னா காலைல வந்தீங்கன்னா அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஜம்முன்னு போயிடுங்க. மதியானம் சாப்பிட்டு கீழே சாப்பிட்டுலாம் போயிட்டு. ஏன்னா ஒரு அதிகபட்சம் 2 மணி நேரத்தில் எல்லா இடமும் போயிட்டு வந்துடலாம் உங்களுக்கு. 3 3 இடம் ஸ்பாட்டு தான் இங்கே இருக்குது உங்களுக்கு. ஈஸியாக டக்குன்னு போயிட்டு வந்துடலாம் உங்களுக்கு. இன்னொன்று இந்த ஊர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஊர் வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகாது, ஃப்யூச்சர்லையும் டெவலப்மெண்ட் ஆகாது. என்ன காரணம் வந்து இங்கே உள்ள இடம்லாம் ஃபுல்லாக வந்து விவசாய இடம் தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அது 3 போகமும் விளைச்சல். மேலே ஏறி வந்துட்டோம்னா எல்லா இடமும் இங்கே வந்து சமமாக தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பெரிய இடமா இருக்குது எல்லாமே, மிக சமமாக இருக்குது எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா. அதில் ஒன்று என்னென்னா எஸ்டி மக்கள் தான் அதிகமாக வாழ்கிறாங்க.
அவங்களுக்குள்ள என்ன டீலிங்னு வச்சுக்கிங்க, அதாவது இடத்த விற்றீங்கன்னா இன்னொரு ரெஸ்டிக்கு தான் விற்கணுமா வந்து, அது மாதிரி ரூல்ஸாக வந்து. அது அப்படி விற்கும் போது அவங்க அந்த விவசாயம் தான் பண்ணணுமா, வேறு பில்டிங்கோ ரெசார்ட்டை கட்டக்கூடாது. அதனால் வந்து இங்கே ஹோட்டல் ரெசார்ட்லாம் ரொம்ப கம்மி. தங்குற ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வராதிங்க. இங்கே வந்தோமா ஜாலி சுற்றி பார்த்துட்டு போயிட்டே இருங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.